அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கடை பேர் Halima readymades. நம்ம கடை நாகூரில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டில் நம்ம கடைக்கு வாக்கிங் டிஸ்டன்ஸ் மட்டும்தான். இப்போ பார்க்கக்கூடிய கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா கிட்ஸ்க்கான கலெக்ஷன். சைஸ் பார்த்தீங்கன்னா 0 சைஸ் to 20 size வரையும் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. கலர்ஸ் ஒவ்வொன்றுமே அவ்வளோ அட்ராக்டிவான கலர்ஸு. கிளாத் வைஸுமே அவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஸ்டைலிஷான ஃப்ராக்கில் கொடுத்துருக்காங்க கிட்ஸுக்கு. வித் பேக்கோடய கிடச்சிரும். ரேட் பார்த்தீங்கன்னா 220 மட்டும்தான் வரும். கிளாத் வைஸ் அவ்வளோ சூப்பராக இருக்கும். டீசெண்டான ட்ரெஸ்ஸாக இருக்கும். இந்த ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா நியூ பார்ன்குள்ள ட்ரெஸ்ஸு வந்து ஃப்ராக்கில் கொடுத்துருக்காங்க. வித் பேண்ட்டோடு நம்மளுக்கு கிடச்சிருக்கும். டிசைனை பாருங்கள் எவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்க. ரேட் பார்த்தீங்கன்னா 180 நியூ பார்ன் சைஸு. கலர்ஸ் பார்க்கக்கூடிய கலர்ஸ் மட்டும் தான் இருக்குது. இந்த ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா ஆலியா கட்டில் சின்ன பிள்ளைக்கு செட்டு 2 பீஸ் செட் கொடுத்துருக்காங்க. வித் பட்டியாலா பேண்ட்டோடய நம்மளுக்கு கிடச்சிரும். கலர்ஸ் பாருங்கள் எவ்வளோ ஃப்ளவர் பிரிண்டில் எவ்வளோ அழகான டிசைனில் கொடுத்துருக்காங்கன்னு. ரேட் பார்த்தீங்கன்னா 250 மட்டும்தான் வரும். சைஸ் 20 to 32 வரையும் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. ஒவ்வொரு கலருமே அவ்வளோ அட்ராக்டிவான கலர்ஸில் இருக்கும். இது ஒயின் கலரில் பாருங்கள் எவ்வளோ அந்த பிரிண்ட்டுக்கும் அந்த கலர்ஸ்க்கும் அவ்வளோ சூப்பரான இருக்குது. ரேட் பார்த்தீங்கன்னா 250. சைஸ் பார்த்தீங்கன்னா 20 to 32 வரையும் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. கிளாத் வைஸுமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். பார்த்தீங்கன்னா சிஃபான் கிளாத்தில் கொடுத்துருக்காங்க. ஃபுல் லாங் ஃப்ராக் மாதிரி கொடுத்துருக்காங்க. கலர்ஸ் ஒவ்வொன்றுமே அழகான கலர்ஸில் கொடுத்துருக்காங்க. இப்போ பார்க்கக்கூடிய பிங்க் கலர் பாருங்கள். அந்த டிசைனுக்கும் அந்த பிரிண்ட்டுக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். எவ்வளோ லாங் ஸ்லீவ்லெஸ் மாதிரி வருது பாருங்கள். நெக்கில் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி பால் ஒர்க் மாதிரி ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. வித் ரோப்பில் ஒரு எலாஸ்டிக் மாதிரி ஒரு டைப்பில் கொடுத்துருக்காங்க. வித் ரோப்போடு நம்மளுக்கு கிடச்சிரும். கிளாத் சூப்பராக இருக்கும். சிஃபான் கிளாத்தில் கொடுத்துருக்காங்க. ரேட்டு 260. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய கலர்ஸ் மட்டும் தான் இதுலேயும் இருக்குது. சைஸ் எடுத்திங்கன்னா 20 to 38 வரையுமே நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. ஒவ்வொரு கலர்ஸுமே அவ்வளோ சூப்பரான கலர்ஸ். அந்த ப்ளூவை பாருங்கள் எவ்வளோ அட்ராக்டிவான கலர்ஸில் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வியர் பண்ண அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரேட் பார்த்தீங்கன்னா 260. சைஸ் பார்த்தீங்கன்னா 20 to 38 வரையும் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. கிளாத் வைஸுமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். சிஃபான் கிளாத்தில் தான் கொடுத்துருக்காங்க. இந்த ஃப்ராக் பார்த்தீங்கன்னா சிஃபான் கிளாத்தில் தான் கொடுத்துருக்காங்க. சைஸ் பார்த்தீங்கன்னா 20 to 26 வரையும் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. கலர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு கலர்ஸ் மட்டும் தான் இருக்குது. எவ்வளோ அட்ராக்டிவான கலர்ஸில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். நெக்குக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பால் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. வித் ரோப்போடு வந்துடும். ஃபுல் ஹேண்ட் மட்டும் தான் வரும். அவ்வளோ அழகான லாங் ஸ்லீவில் கொடுத்துருக்காங்க. ரேட் பார்த்தீங்கன்னா 260 மட்டும் தான் வரும். கலர்ஸ் இந்த ரெண்டு கலர்ஸ் மட்டும் தான் இருக்குது. ஒயிட் ஷேடில் எவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வியர் பண்ணால் அவ்வளோ சூப்பராக இருக்கும். கிளாத் வைஸுமே அவ்வளோ சூப்பரான கிளாத்தில் கொடுத்துருக்காங்க. சிஃபான் கிளாத்தை. ரேட்டு 260. சைஸு 20 to 26. இந்த ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து 2 பீஸ் செட் மாதிரி கொடுத்துருக்காங்க. வித் பிளாசோ பேண்ட்டோட. கையில் பார்த்தீங்கன்னா ஒரு எலாஸ்டிக் மாதிரி கொடுத்துருக்காங்க. க்ளோஸ் நெக்கில் வரும். அம்பர்லா டாப்பு வித் பேண்ட்டோட வந்துடும். பேண்ட்டை பாருங்கள் எவ்வளோ அழகான டிசைனில் கொடுத்துருக்காங்க. ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 260 மட்டும் தான் வரும். சைஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா 22 to 32 வரையும் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. கலர்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ பார்க்கக்கூடிய கலர்ஸ் மட்டும் தான் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. ஒவ்வொரு கலர்ஸுமே அவ்வளோ சூப்பரான கலர்ஸில் தான் கொடுத்துருக்காங்க.
கிளாத் பார்த்தாவே தெரியும். இப்போ பார்க்கக்கூடிய கிளாத் பார்த்திங்கன்னா ரயான் கிளாத்தில் கொடுத்துருக்காங்க. ஃப்ராக் மாதிரி. சைஸ் எடுத்துக்கிங்கன்னா 20 to 26 வரையும் நம்மள்ட்ட கொடுத்துருக்காங்க. ரேட் பார்த்திங்கன்னா வெறும் 250. கிளாத் வைஸ் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரயான் கிளாத்தில் கொடுத்துருக்காங்க. காலர் நெக்கில் வந்துடும். With belt with brooch work கூட கொடுத்துருக்காங்க. ரேட்டு 250. சைஸ் பார்த்தீங்கன்னா 20 to 26. இதுவும் ரயான் ஃபேப்ரிக்கில் தான் கொடுத்துருக்காங்க. கிளாத் அவ்வளோ சூப்பராக இருக்கும். கலர்ஸ் பாருங்கள், எவ்வளோ அட்ராக்டிவான கலர்ஸில் கொடுத்துருக்காங்கன்னு. With belt with brooch work மாதிரி கொடுத்துருவாங்க. காலர் நெக்கில் கொடுத்துருக்காங்க. சைஸ் பார்த்தீங்கன்னா 20 to 26 வரை நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. ரேட்டு 250. கலர்ஸ் இந்த 2 கலர்ஸ் மட்டும் தான் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. கிளாத் சூப்பராக இருக்கும். அவ்வளோ அட்ராக்டிவான கலர்ஸில் இருக்குது. இந்த ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா பலூன் டைப் ஃப்ராக் மாதிரி கொடுத்துருக்காங்க. சைஸ் எடுத்திங்கன்னா 20 to 30 வரையும் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. ஒவ்வொரு கலருமே அவ்வளோ லைட் கலரில் அவ்வளோ அழகான டிசைனில் கொடுத்துருக்காங்க. இது வந்து பலூன் ஃப்ராக் மாதிரி வரும். நெக்குக்கு பார்த்திங்கன்னா ஒரு எலாஸ்டிக் மாதிரி கொடுத்துருவாங்க. ஹேண்டுக்கும் அதேமாதிரி எலாஸ்டிக் வந்துடும். ரேட் பார்த்தீங்கன்னா 250. கலர்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ பார்க்கக்கூடிய கலர்ஸ் தான். பலூன் ஃப்ராக் டைப்பில் கொடுத்துருக்காங்க. 250. சைஸு 20 to 30. Colours பார்க்கக்கூடிய கலர்ஸ் மட்டும் தான் இருக்குது. இந்த ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா பிளாசோ செட்டில் வரும். அண்ட் கேட்லாக் பார்த்தாவே தெரியும் இந்த ட்ரெஸ்ஸோட பேட்டர்னு. கலர்ஸ் ஒவ்வொன்றுமே அட்ராக்டிவான கலர்ஸில் கொடுத்துருக்காங்க. இந்த வயலட் பாருங்கள், எவ்வளோ சூப்பரான ஃப்ளவர் பிரிண்டில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். காலர் நெக்கில் நெக்குக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பட்டன் ஒர்க் மாதிரி கொடுத்துட்றாங்க. அம்பர்லா டாப் மாதிரி வருது. வித் பேக்கும் வித் பெல்ட்டும் நம்மளுக்கு கிடச்சிரும். பிளாசோ பேண்ட்டோட லென்த்தை பாருங்கள், எவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்கன்னு. ரேட் பார்த்தீங்கன்னா 260 மட்டும்தான். சைஸ் 22 to 32 வரையும் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. கலர்ஸ் ஒவ்வொரு கலர்ஸுமே அவ்வளோ அட்ராக்டிவான கலர்ஸு. கிளாத் வைஸுமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரேட் பார்த்தீங்கன்னா 260. 22 to 32 வரையும் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. இந்த ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே இவ்வளோ ரேட்டு சீப்பாக கொடுக்க மாட்டாங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 180 மட்டும்தான். 16 to 20 வரையும் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. கலர்ஸ் பார்க்கக்கூடிய கலர்ஸ் தான். க்ளோஸ் நெக்கில் ஒரு ஃப்ளவர் பிரிண்டில் கொடுத்துருக்காங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். கையை பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை ஹேண்டில் கொடுத்துருக்காங்க. இந்த ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சீக்வன்ஸ் டைப்பில் கொடுத்துருக்காங்க. ஃபுல் லாங் கவுன் மாதிரி வரும். சைஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா 34 to 38 வரையும் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. கலர்ஸ் இந்த ஒரு கலர்ஸ் மட்டும் தான் இருக்குது. காலர் நெக்கில் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ சீக்வன்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு ஹேண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு எலாஸ்டிக்கில் டிசைனில் கொடுத்துருக்காங்க. ரேட் பார்த்தீங்கன்னா 320 மட்டும் வரும். பெல்ட்டோட கிடச்சிரும். கலர்ஸ் இந்த ஒரு கலர்ஸ் மட்டும் தான் இருக்குது. இந்த ஃப்ராக் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அட்டாச்சு, ஸ்கர்ட்டும் டாப்பும் அட்டாச்சாக கொடுத்துருப்பாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். சைஸ் பார்த்தீங்கன்னா 22 to 32 வரையும் அவைலபிளாக இருக்குது. கலர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கலர்ஸ் மட்டும் தான் இருக்குது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 280. ஃபுல்லாக லாங் ஃப்ராக் மாதிரி வரும். ரேட் பார்த்தீங்கன்னா 280. சைஸ் பார்த்தீங்கன்னா 22 to 32 வரையும் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. கலர்ஸ் ஒரு கலர்ஸ் மட்டும்தான். ஃப்ராக் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக லாங் ஃப்ராக் மாதிரி வரும். ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 240 மட்டும்தான். சைஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா 22 to 32 வரையும் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. கலர் பாருங்கள், எவ்வளோ அட்ராக்டிவான கலர்ஸில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். நெக்குக்கு ஒரு எலாஸ்டிக்கு, அதே மாதிரி ஹேண்ட்லேயும் ஒரு எலாஸ்டிக் மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் கொடுத்துருக்காங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும் பார்க்கவே. வியர் பண்ணவும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். வித் பெல்ட்டோட நம்மளுக்கு கிடச்சோம். ரேட்டு 240. இதுவும் அதே டிசைனில் தான் வேறு கலரு லீஃப் டிசைனில் கொடுத்துருப்பாங்க. இதோட ரேட்டும் 240. சைஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா 22 to 32 வரை அவைலபிளாக இருக்குது. நம்ம ஹலிமா ரெடிமேட்ஸில் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக தான் எல்லாமே சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம வீடியோவை எல்லாருமே பார்க்குறீங்க, ஆனால் லைக் தான் பண்ண மாட்டேங்கிறீங்க. மறக்காமல் நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள். அந்த உங்கள் இந்த காட்டுற ட்ரெஸ் எல்லாமே ஒவ்வொன்றுமே உங்களுக்கு பிடிக்கும், கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இப்போ பார்க்கக்கூடிய கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா 20 to 26 வரை நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. ஃப்ளவர் பிரிண்டில் கொடுத்துருக்காங்க. நெக்குக்கு ஒரு அழகான டிசைனில் கொடுத்துருக்காங்க. சீக்வன்ஸில் 3/4 ஹேண்டில் வரும். வித் பெல்ட்டோடு நம்மளுக்கு கிடச்சிரும். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். கலர்ஸ் ஒவ்வொன்றுமே சூப்பரான கலர்ஸில் கொடுத்துருக்காங்க. ரேட் சொல்லவா, 190 மட்டும்தான். எங்கேயுமே இவ்வளோ கம்மியாக வாங்க முடியாது. நம்ம ஹலிமா ரெடிமேட்ஸில் ரொம்ப கம்மியான ரேட்டில் சேல் பண்ணுறோம். இந்த ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா இதுவும் சீஃபான் கிளாத்தில் தான் கொடுத்துருப்பாங்க. கலர்ஸ் பாருங்கள், எவ்வளோ அழகான கலர்ஸில் கொடுத்துருக்காங்க. எல்லாமே லைட் கலரில் கொடுத்துருக்காங்க. அவ்வளோ சூப்பரான டிசைனில் காலர் நெக்கில் வித் பட்டன் ஒர்க்கு வித் ரோப்போடு நம்மளுக்கு கிடச்சிரும். ஸ்டெப் பை கவுன் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 20 to 28 வரை நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 260 மட்டும்தான். கலர்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே லைட் கலர்ஸ் தான். இப்போ பார்க்கக்கூடியது ஃப்ராக் டைப்பில் தான் கொடுத்துருக்காங்க. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா 20 to 26 வரை இருக்குது. இதோட ரேட் 250. 3 கலர்ஸ் மட்டும் தான் அவைலபிளாக இருக்குது. மறக்காமல் நம்ம வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். எல்லாத்துக்குமே நம்ம கலெக்ஷன் எல்லாத்துக்குமே பிடிக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் கண்டிப்பாக லைக் பண்ணிவிடுங்க. ஹலிமா ரெடிமேட்ஸில் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு தான் எல்லாமே சேல் பண்ணுறோம். மறக்காமல் நம்ம சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிங்க. நேர்லேயும்.